Rohit Sharma வெறும் எட்டு ரன்களுக்கு அவுட். அதுக்கப்புறமா உலகின் நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக கருதப்படுற நம்ம விராட் கோலி எட்டு பந்துக்கு அவர் டக் அவுட். இப்படி அடுத்தடுத்து இவங்க இரண்டு பேருமே மோசமா அவுட் ஆனதை தொடர்ந்து நம்ம இந்திய அணியின் ஹெட் கோச்சா இருக்கிற கௌதம் Gambhir அவர் ரோஹித் சர்மா அதே போல கோலி இரண்டு பேர்கிட்டையுமே செஞ்ச செய்கை தற்போது இந்த சம்பவம் நடக்கிறப்ப மைதானத்துல இருந்த ரசிகர்கள் அவங்களே ரோஹித் கோலி இரண்டு பேர்கிட்டையுமே கௌதம் Gambhir அவர் செஞ்ச அந்த விஷயத்த மைதானத்திலேயே லைவ்ல அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த மக்கள் எல்லாருமே பார்த்திருக்காங்க. ஸோ மைதானத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே பார்த்திருக்காங்க அப்படின்னா இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா லைவா டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. அதாவது இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கப்பவே டிவிலையும் ரோஹித் சர்மா அவர்கிட்டையும் கோலி அவர்கிட்டையுமே Gambhir அவர் நடந்துகிட்ட அந்த விதம் டிவிலையும் லைவ் டெலிகாஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்த்த ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே தற்போது பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. அப்படி கௌதம் Gambhir என்ன செஞ்சிருக்காரு, ரோஹித் சர்மா விராட் கோலி இரண்டு பேரையுமே கூப்பிட்டு அப்படி மைதானத்துல அந்த பரபரப்பான சம்பவங்கள் என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த ஒரே வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. ஸோ நம்ம இந்திய அணி இன்னைக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக first O D I match Perth cricket ஸ்டேடியத்தில் விளையாண்டு முடிச்சிட்டாங்க. இந்த ஆட்டத்தில் நம்ம இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக மோசமான மோசமான படுதோல்வியை அடைஞ்சிருக்காங்க. நம்ம இந்திய அணியின் இந்த மோசமான படுதோல்விக்கு நிறைய பேர் தற்போது குற்றமாக குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரோஹித் சர்மா ரசிகர்களோ கோலி அவருடைய ரசிகர்களோ இந்த குற்றச்சாட்டை பதிவு பண்ணல. பொதுவான கிரிக்கெட் ரசிகர்கள் பதிவு பண்றது என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மா கோலி இவங்க இரண்டு பேருடைய மோசமான பேட்டிங். ஏன்னா ரோஹித் சர்மா ஓப்பனரா இறங்கியிருக்காரு, ஆனா எட்டு ரன் மட்டுமே எடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த விராட் கோலி அவர் உள்ள வர்றப்பவே பாத்தீங்கன்னா மைதானத்துல ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமான ஒரு welcome Virat Kohli அவருக்கு அங்க பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல ஆஸ்திரேலியாவில் பிரம்மாண்டமான வரவேற்பு விராட் கோலி அவருக்கு ஆஸ்திரேலியா மண்ணுல கிடைச்சிருந்தது. ஆனா விராட் கோலி அதுக்கு பரிசாக பாத்தீங்கன்னா எட்டு பந்து ஃபேஸ் பண்ணிட்டு டக் அவுட் ஆகி விராட் கோலி அவர் வெளியேறினாரு. ஸோ இது அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஸோ இப்படி டாப் ஆர்டர் கொலப்ஸ் ஆன உடனே அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள் யாருமே சொல்லிக்கிற மாதிரி பெருசாக விளையாட முடியல. பத்தாக்குறைக்கு மழை வேற பயங்கரமாக பேஞ்சதால இந்தியா கம்ப்ளீட்டா நூத்தி முப்பத்தி ஆறு ரன் மட்டுமே எடுக்க முடிஞ்சுது. அதாவது ஒரு இருபத்தி ஆறு ஓவர் மேட்ச் மாதிரி தான் இந்த மேட்சை ஓவர்கள் குறைக்கப்பட்டு இன்னைக்கு விளையாண்டுருந்தாங்க. இப்படி இருக்கப்ப கரெக்டா நடுவுல மழை மிகப்பெரிய அளவுல பேஞ்சப்ப ஆட்டம் ரத்து ஆகியிருந்தது இல்லையா? அந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த யாருமே எதிர்பார்க்காத அந்த மோசமான சம்பவம் இன்னைக்கு பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல நடந்திருக்கு. அதாவது மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கப்ப எல்லா பிளேயர்களையுமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து உட்காந்துட்டாங்க. எல்லாருமே மழை விடட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காங்க.
அப்பதான் ஹெட் கோச்சான கௌதம் Gambhir பாத்தீங்கன்னா அவர் நேரா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிருக்காரு. அங்க ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க போல இருக்கு. ஸோ அந்த இடத்துலயே வச்சு ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேரையுமே மோசமாக திட்டிருக்காரு கௌதம் Gambhir. அதாவது எப்படி திட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மா அவர் பக்கம் திரும்பி அவரை திட்டிருக்காரு, எதுக்காக நீங்க எட்டு ரன்னுக்கு இப்படி மோசமா அவுட் ஆயிட்டீங்க அப்படின்னு. அதே போல இந்த பக்கமா விராட் கோலி அவரை பார்த்து கேட்டிருக்காரு. அதாவது டக் அவுட் ஆகியிருக்காரு விராட் கோலி. ஏன்னா விராட் கோலி எவ்வளவு பெரிய ஒரு பேட்ஸ்மேன் அவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரன் எடுத்திருந்தா கூட அவருடைய அந்த டக் அவுட் ஆகக்கூடிய அந்த லிஸ்ட், அந்த மோசமான ரெக்கார்டு அவருக்கு பதிவாகாம இருந்திருக்கும். ஸோ டக் அவுட் ஒரு இவ்வளவு பெரிய பேட்ஸ்மேன் டக் அவுட் ஆகிறது உண்மையிலேயே கிரிக்கெட்ல ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அப்படிப்பட்ட விஷயத்தை தான் தற்போது விராட் கோலி அவர் செஞ்சிருக்காரு. அதனால விராட் கோலி அவரையும் பார்த்தீங்கன்னா நேரடியாக கடுமையாக திட்டி தீர்த்திருக்காரு கௌதம் Gambhir. ஸோ இவங்க இரண்டு பேரையுமே லைவ்ல அவர் திட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துல கேமராமேன் அவரும் இருந்திருக்காரு போல இருக்கு. ஸோ ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பொதுவாக பார்த்தீங்கன்னா கேமராமேன்களை அலோ பண்ண மாட்டாங்க. ஆனாலுமே இங்க ஆஸ்திரேலியாவில் அப்படி ரூல்ஸ் இல்லை போல இருக்கு. கேமராமேன் இந்தியன் டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளேயே அவர் நுழைஞ்சிருக்காரு. அந்த இடத்துல Gambhir, விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேரையுமே நிப்பாட்டி வச்சு கையை அசைச்சு அசைச்சு கோபமாக அவர் பேசியிருக்காரு. அது அப்படியே பார்த்தீங்கன்னா வீடியோவாக லைவாக ரெக்கார்ட் செய்யப்பட்டு அங்க மைதானத்துல இருந்த மிகப்பெரிய அந்த பிக் ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதை அட் அண்ட் டைம்ல அங்க மைதானத்துல கிட்டத்தட்ட நிறைய ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் கூடியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே மழை பேஞ்சா கூட பார்த்தீங்கன்னா யாருமே எந்திரிச்சு போகாம மேட்சை பார்த்துட்டு தான் போவோம் அப்படின்னு எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி தரும் விதமா விராட் கோலி அதே போல ரோஹித் சர்மா ரெண்டு பேரையுமே கௌதம் Gambhir கடுமையா அவங்க திட்டுற அந்த தருணம், அந்த காட்சியை மைதானத்துல இருந்த ரசிகர்கள் எல்லாருமே பார்த்து ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அடைஞ்சு போயிருந்தாங்க. ஸோ அந்த காட்சிகள் அங்க மைதானத்துல மட்டும்தான் ஸ்கிரீன் செய்யப்பட்டிருந்தா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுக்கு அப்புறமா டிவி வர்ணனையாளர்கள் அவங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப அதுக்கு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பரபரப்பான காட்சிகள் இந்திய அணியின் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த காட்சிகளை டிவியில பார்த்துக்கிட்டு இருக்க ரசிகர்கள் அவங்க எல்லாருக்குமே பிரத்யேகமாக பார்த்தீங்கன்னா காமெண்டேட்டர்கள் அவங்க பிளே பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ அதனால இந்த காட்சிகளை இன்னைக்கு ஒட்டுமொத்த நம்ம இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் அவங்களும் பார்த்தீங்கன்னா லைவ்ல எல்லாருமே இந்த காட்சிகளை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. முக்கியமா கௌதம் Gambhir, விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேரையுமே நீங்க கிரிக்கெட் விளையாட தெரியாதவங்க அப்படிங்கிற மாதிரி சைகைகளை எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் கடுமையாக திட்டியிருக்காரு. அதையும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ரசிகர்கள் எல்லாருமே பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா கௌதம் Gambhir அவரை பொறுத்த வரைக்கும் இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் கிட்ட ஒரு நல்ல பேர் கௌதம் Gambhir அவர் மேல இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நிறைய பேர் கொஞ்சம் கௌதம் Gambhir அவரை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்திய அணியின் ஹெட் கோச்சாக கௌதம் Gambhir இருக்காரு. ஸோ இந்த மோசமான சூழ்நிலையில கௌதம் Gambhir இந்திய அணியின் இவ்வளவு மிகப்பெரிய ஜாம்பவானான ரோஹித் சர்மா, கோலி ரெண்டு பேரையுமே திட்டியிருக்கிறது தற்போது கௌதம் Gambhir அவருக்கு எதிராக திரும்பியிருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே கௌதம் Gambhir அவர் தான் கடுமையாக தற்போது திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல இவங்க இரண்டு பேருமே இந்த மேட்ச்ல மிகப்பெரிய பிக் ஸ்கோர் எடுக்கல அப்படின்னாலும் ரசிகர்கள் தற்போது Gambhir அவர் திட்டின இந்த விஷயத்தை தான் தற்போது பெருசா பேசுறாங்களே தவிர ரோஹித் சர்மா அதே போல கோலி இரண்டு பேருமே மோசமா விளையாண்டதை தற்போது ரசிகர்கள் யாரும் பெருசா பேச தயாராக இல்லை. அதே போல இந்த மேட்ச்ல ரோஹித் சர்மா, கோலி ரெண்டு பேருமே சேர்ந்து அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ஐம்பது ரன் எடுத்திருந்தா கூட கண்டிப்பா நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு என்னமோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா கடைசி நேரத்துல நம்ம இந்திய அணியின் போலர்கள் அவங்க ஆஸ்திரேலியா விக்கெட்டை எடுக்க ட்ரை பண்றாங்க, ஆனா விக்கெட் எடுக்க முடியல. அந்த பேட்ஸ்மேன்கள் அவங்க மேல ப்ரெஷரை போட முடியல. ஏன்னா இந்திய அணியின் பக்கம் கைவசம் ரன் இல்லை. இப்படி நம்ம இந்திய அணி ரன் கைவசம் இல்லாமலேயே நம்ம இந்திய அணியின் போலர்கள் இன்னைக்கு நல்லாவே பந்து போட்டாங்க, சிறப்பாகவே பந்து போட்டாங்க. ஆனாலுமே ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் அவங்க மேல ப்ரெஷர் போட முடியாம போனதால தான் இந்த மேட்ச்ல இந்தியா ஒரு மாதிரி நெருக்கடியை கூட ஆஸ்திரேலியா அணிக்கு கொடுக்க முடியாம தோல்வியை தழுவிருந்தாங்க. ஸோ இதே இடத்துல ரோஹித் சர்மா, கோலி ரெண்டு பேருமே அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரன் ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்திருந்தா கூட நிச்சயமா ஒரு சின்ன ஃபைட்டாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக கொடுத்துருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஒரு ஃபைட்டுமே ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக போட முடியல. ஆரம்பத்தில் ஒரு இரண்டு விக்கெட் விழுந்துச்சு. அதுக்கப்புறமா மிச்சல் மார்ஷ் அவர் ஒருத்தரே கடைசி வரைக்கும் not out ஆகாம நின்று களத்துல நின்று அபாரமா பிளாண்டு இந்திய அணியின் மொத்த கதையுமே முடிச்சிட்டாரு. ஸோ ஏற்கனவே மூன்று ஆட்டங்கள் கொண்ட இந்த ஓடிஐ தொடர்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் ஆட்டமே மோசமா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அடுத்து இன்னும் இரண்டு ஓடிஐ ஆட்டம் தான் இருக்கு. இந்த இரண்டு ஓடிஐ ஆட்டத்திலையுமே இந்தியா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஜெயிக்க முடியாம இதே மாதிரி மோசமா தோத்தாங்கன்னா கண்டிப்பா இந்திய அணியின் ஓடிஐ கிரிக்கெட் இதுல ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே தொடருவாங்களா கேட்டா கண்டிப்பா ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயமாக தான் மாறப்போகுது. ஏன்னா அடுத்தடுத்து விளையாட போற இரண்டு ஆட்டத்துல இந்தியா ஜெயிக்கணும். அது மட்டும் இல்லாம விராட் கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே கண்டிப்பா நல்லா அவங்களுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஒருவேளை அடுத்தடுத்த ஆட்டங்கள்ல இந்தியா தோல்வி அடையிறது மட்டும் இல்லாம ரோஹித், கோலி ரெண்டு பேருமே இதே மாதிரி மோசமா விளையாண்டாங்கன்னா நிச்சயமா இந்திய அணியில இருந்து ரோஹித் அதே போல கோலி ரெண்டு பேருமே கண்டிப்பா நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகமாக இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் இரண்டு ஆட்டம் இருக்கு. இந்த இரண்டு ஆட்டம் நம்ம இந்திய அணிக்கு ரொம்ப முக்கியமான ஆட்டம் அப்படின்னு சொல்றதை விட கண்டிப்பா ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருக்குமே முக்கியமான ஆட்டம். அந்த வகையில இன்னைக்கு ரோஹித் சர்மா, கோலி ரெண்டு பேரையுமே கௌதம் Gambhir மைதானத்துல எல்லாருமே பார்க்கும்படி, அதே போல முக்கியமா ரசிகர்கள் எல்லாருமே பார்க்கிறபடி அவர் திட்டின இந்த தருணம் சரிதானா, Gambhir செஞ்சது சரியா தவறா, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.